அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா காவேரிப்பட்டினத்துல ஜேகே மண்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா விலை நில நிலவரம்லாம் எப்படி போயிருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு ஐம்பது நூறு கொஞ்சம் கூட தான் போயிருக்கு. அடுத்தபடி பாத்தீங்க அப்படின்னா விலை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து எப்படியும் வந்து இருபத்தஞ்சு இருபத்தெட்டு கிலோ வரும். எல்லாருமே அதே கேட்குறீங்க, ஒரே கேள்வி தான் கேட்குறீங்க. ஏலம் விடும்போது வந்து பாக்ஸ் ஒரு பாக்ஸ் விலையா இல்லைன்னா மொத்த பாக்ஸும் விலையான்னு கேட்குறீங்க. பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் தான் வந்து காட்டுவாங்க. ஒரு பாக்ஸ் சாம்பிள் எடுத்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த பாக்ஸ் ஒரு பாக்ஸ் மட்டும் தான் விலை வைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லா பாக்ஸுக்கும் அப்படியே வந்து விலை ஆட்டோமேட்டிக்கா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, அந்த அதுதான் விலை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலை விலைலாம் பார்த்தீங்கன்னா லைவாகவும் போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு வந்து எடுத்து அப்படியே போட்டிருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்னு அப்படியே காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, காலாப்பாடு ஒரு பாக்ஸ் வந்து எழுநூத்தம்பது ரூபா போயிருக்கு. அடுத்தது இமாம் பசன் பாருங்க, இது வந்து ரொம்ப சைஸ் வந்து சின்னசா இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அறுநூறுவா போயிருக்கு. சைஸ் சின்னசன்றதை விட கொஞ்சம் காய் வந்து எலசாவும் இருக்கு. சாரலும் அப்படியே வேலை கொஞ்சம் அப்படியே எல்லா மாங்காயும் அப்படியே இருக்கு சாரல். அடுத்தது பாருங்க, இது வந்து சொரப்பாடி, இது வந்து நூத்தி இருபது ரூபா அப்படின்னு போயிருக்கு பாக்ஸ். எப்படி வந்து இருபத்தஞ்சு கிலோ வரும். அடுத்தது இது நாட்டி பாருங்க, ஒரு பாக்ஸ் வந்து இரநூறுவா அப்படின்னு போயிருக்கு. நூத்தி இருபது ரூபா போயிருக்கு சொரப்பாடி மாங்காய் இது வந்து. அடுத்தது இதுக்கு வந்து பில்லே வைக்கல. எனக்கு தெரிஞ்சு இது வந்து நூத்தி அறுபது ரூபா நூத்தி எழுபது ரூபா போயிருக்கு இந்த மாங்காய். அடுத்தது பாத்தீங்கன்னா பெங்களூரா ஒரு பாக்ஸ் வந்து நூத்தி இருபது ரூபா போயிருக்கு. பாத்தீங்கன்னா காய் கொஞ்சம் எலசா இருக்கு, எலசாவும் இருக்கு, கொஞ்சம் சைஸ் வந்து சின்னசாவும் இருக்கு. இது பாருங்க செந்தூரா ஒரு பாக்ஸ் வந்து முந்நூத்தி பத்து ரூபா போயிருக்கு இன்றைய விலை நிலவரப்படி. இதே பாத்தீங்கன்னா நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருநூத்தி எழுபது இருநூத்தி அறுபது தான் போயிருச்சு போயிருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ரேட் வந்து ஒரு ஐம்பது அறுபது ரூபா கூடி இருக்கு. இது என்ன மாங்காயா? இது பீத்தரு. ஆ பீத்தர் மாங்காய். இது என்ன விலை போச்சு?
நூற்றம்பது ரூபா போட்டாங்க.
நூற்றம்பது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. என்ன காரணம் அப்படின்னா சைஸும் சின்னசா இருக்கு, அது இல்லாமல் காய் கொஞ்சம் பச்சையா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது இது என்ன மாங்காயா? இது நாட்டி மாங்காய் ஒரு பாக்ஸ் வந்து நூற்றி இருபது ரூபா போயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கொட்டை பாதாமி. கொட்டை பாதாமி வந்து நூறுரூவா போயிருக்கு ஒரு பாக்ஸு. எப்படி வந்து இருபத்தாறுலேருந்து இருபத்தி ஏழு கிலோ வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் டாப் செந்துரா. இன்னைக்கு என்ன விலை போயிருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. வண்டியிலே விலை போடல, ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு ஒரு நானூற்றம்பதுக்கு மேலே போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஐநூற்றி பத்து ரூபா போயிருக்கு. நானூற்றம்பதுன்றது அங்கே வெளியே இருக்கு. அடுத்தது சக்கரை குட்டி, இது பாருங்க ஒரு பாக்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போயிருக்கு. அடுத்தது நாட்டி மாங்காய் வந்து ஒரு பாக்ஸ் வந்து இரநூறுவா போயிருக்கு. என்ன மாங்காயா இது? சரி சரி சரி. ஆ பார்த்தீங்கன்னா நாட்டி கணக்குல தான் போயிருக்கு. ஏதோ பேர் வேற சொல்றாங்க.
இதுவும் வந்து நாட்டி தான். பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து நூற்றி இருபது ரூபா போயிருக்கு. அடுத்து இது வந்து சேலம் குண்டு அப்படின்னுவாங்க. இது வந்து நூற்றம்பது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. அடுத்தது இமாம் பசந்து பார்த்தீங்கன்னா சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் கிராம் இருக்கும் ஒரு பாக்ஸு. ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. இதுவும் அதே ரேட்டு தான். அடுத்தது பாருங்க, இது வந்து பங்கனப்பள்ளி. இது இது நூற்றம்பது ரூபா போயிருக்கு ரேட்டு. இது ஆம்லேட்டு ஆம்லேட்னு தான் நினைக்கிறேன். ஒரு பாக்ஸ் வந்து நூறுரூவா போயிருக்கு, நாட்டி கணக்கு போயிருக்கு. அல்ஃபோன்ஸா ஒரு பாக்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி பத்து ரூபா போயிருக்கு. இதுதான் டாப் ரேட்டு. மண்டியிலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அல்ஃபோன்ஸா தான் நல்லா டாப் ரேட்டாக போயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு கிலோவுக்கு நாலு தான் வரும், மூணு கூட இருக்கு வர மாங்காய் இருக்குது. Full colour, full shining, full powder மாங்காய்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது ஆனால் இது என்ன ரேட் போச்சு? இரநூத்தறுபது ரூபா போயிருக்கான் இந்த மாங்காய். அவரே பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெளியே வரைக்கும் மாங்காய் ஒரே மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லை மாங்காயில். அப்படியே ஒரே மாதிரி தான் இருக்குது மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா. அடுத்தது பீத்தர் பாருங்க, ரஸ்பூரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாங்காய் வந்து ஒரு பாக்ஸ் வந்து இரநூறுவா போயிருக்கு. அடுத்தது நாட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸ், நூற்றி இருபத்தஞ்சு. இது வந்து ஷீரி, இதுவும் அதே விலை தான் போட்டிருக்காங்க, நூற்றி இருபத்தஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாங்காவும் ஷீரியும் நூற்றி இருபத்தஞ்சு தான் போயிருக்கு. இது சந்தூரா ஒரே பிட்டு பார்த்தீங்கன்னா இது இரநூறு சில்லறை போயிருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் பில் வைக்கல. அடுத்தது இது பாருங்க, பெங்களூரா ஒரு பாக்ஸ் நூறுரூவா போயிருக்கு. காய் வந்து ரொம்ப பச்சையா இருக்கு, ஆனால் பவுடர் இருக்கு.
எப்படி நாம தான் மாங்காய் காட்டுறேன்.
நீங்க தான் மாங்காய்க்காரரா?
ஆமாம், ராயோட்டிலேருந்து வ வந்திருக்கேன்.
சரி, என்ன வேலை போயிருக்கு? சரி
ரொம்ப கடினமாக கம்மி போட்டாங்க.
சரி
ஒன்றும் வண்டி வாடகைக்கு கூட வர்றதில்ல, சும்மா தான் போகணும்.
சரி சரி சரி.
நாங்கள்
அண்ணா என்ன சொல்றாரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த மாங்காய் வித்திருக்க விலைக்கு வண்டி வாடகை கூட வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா காயும் காய் பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் சின்னசாக தான் இருக்கு. காயெல்லாம் வந்துருச்சுங்களா? இது விளைச்சல் வந்துருச்சு, விளைச்சல் எல்லாம் வந்துருச்சு அப்படின்றாரு.
காயெல்லாம் விளைஞ்சு வந்துருச்சுங்க.
ஆனால் அப்போ கூட பார்த்தீங்கன்னா விலை விலைலாம் கம்மியாக தான் போயிருக்கு. ஆனால் இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சரிங்கண்ணா,
இதுவே முந்நூற்றி எண்பது ரூபா தான் போட்டிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே முந்நூற்றி எண்பது ரூபா போட்டிருக்காங்க, முந்நூற்றி எண்பது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு கூட ஒரு ஒரு கிலோ மூணு கூட வர மாங்காய் இருக்குது. இதில் ஒரு கிலோ மூணு கூட வர மாதிரி இருக்கு மாங்காய்.
ரெண்டு தான் வரும்.
தவறி போனால் நாலு அஞ்சு.
இல்லை, மூணு தான், மூணு தான் வரும் ஒரு கிலோ.
ஆ சரி சரிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து அல்ஃபோன்ஸா. இதுக்கு வந்து பில் வைக்கல. இதுவும் எப்படியும் ஒரு நானூறுக்கு மேலே போயிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் அல்ஃபோன்ஸா தான், சைஸ் சின்னசாக இருக்குது, முந்நூறுரூவா போயிருக்கு ஒரு பாக்ஸு.
இதுவும் பார்த்தீங்கன்னா பெங்களூரா. இது நூற்றி ஐம்பது ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. ஓரளவுக்கு விலை நிலவரம்லாம் என்னென்னு சொல்லிட்டு நீ காட்டியிருக்கேன், அப்படியே பாருங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.